அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மஞ்சள் விவசாயி நம்மளுக்கு மஞ்சள் செடி ஃபோட்டோவை அனுப்பிச்சிருந்தாரு. அதை நீங்களே பாருங்களேன். இப்போ இதில் வந்து முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கருகல் நோய் வந்து வந்திருக்கு. ஆங்கிலத்தில் லீஃப் பிளைட்டுன்னு சொல்லுவோம். அதே இது மஞ்சளில் வரப்போ லீஃப் பிளாச்சிங்னு சொல்லுவோம். ஏன்னா ஸ்கார்ச்சிங், அதாவது சூரிய வெளிச்சம் பட்டால் ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி வரும். அப்போ அந்த பிளைட்டு ப்ளஸ் ஸ்கார்ச்சிங் சேர்த்து பிளாச்சிங்னு சொல்கிறாங்க. ஒரு வகையான கருகல் தான். இந்த சிம்டம் வந்து எப்படி வரும்னா, ஆரம்பத்தில் புள்ளி புள்ளியாக இலைக்கு மேலேயும் இலைக்கு கீழேயும் அறிகுறிகள் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் ஆகும், ஒன்றோட ஒன்று சேரும். அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்கிற பகுதியில் மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு வடிவமே இல்லாமல் ஒரு கருகலாக வந்து மாறிடும். இதனால் ஒளிச்சேர்க்கை நடக்காது. அதனால் நம்மளுக்கு வந்து மகசூல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அனைத்து மஞ்சள் விவசாயிக்கும் பெரிய பிரச்சனை. இதுக்கு என்னதான் சார் ஒரு முழுமையான தீர்வு? நாங்களும் என்னென்னமோ ரசாயனம் அடிச்சிட்டோம், கேட்கல அப்படின்னாக்க நம்ம ருக்சோ பயோடெக்கில் ஃபிடிலிட்டி அப்படின்னு பயோபெட் ஃபங்கிசைடு கன்சார்ஷியா, இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணுற மாதிரி கிழங்கு நேர்த்தி பண்ணணும். இதுக்காகவே 50 கிராம் பாக்கெட் விட்டுருக்கோம். இது வந்து 2 பாக்கெட் வாங்கிக்கணும். ஒரு 50 இல்லை 100 லிட்டர் தண்ணியில் 2 நைட்டு நல்லா ஊற வச்சுட்ட அப்புறம் கிழங்குகளை தூக்கி அதில் நல்லா ஊற வச்சு ஊற வச்சு இல்லை முக்கி முக்கி நனைச்சி நனைச்சி நீங்கள் கொண்டு போய் நடவு பண்ணலாம். ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சாலும் ஒரு நைட்டு ஊற வச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்று. ரெண்டாவது, வந்துருச்சு இந்த இலை கருகல் லீவ் பிளாச்சிங், என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அதே இது 1/4 கிலோ பாக்கெட்டு, இது 2 டோஸ் கொடுக்கணும். ஏக்கருக்கு ஒரு டோஸுக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுக்கணும். மொதல் டோஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இரண்டாவது டோஸ் வந்து வேறு வழியாக கொடுக்கணும். ஸ்ப்ரே பண்ணுறப்போ நல்லா இலைக்கு மேலே இலைக்கு கீழேயும் அடிக்கணும். ஏன்னா கீழேயும் வந்து இந்த அறிகுறிகள் இருக்கும். முக்கியமானது இதை வந்து குறைஞ்சது 3 அல்லது 4 நைட்டு நல்லா வந்து வெறும் தண்ணியில் ஊற வச்சாலே போதுமானது. வேர் சிகிச்சை அப்படின்னாக்கா நீங்கள் உரத்தோட கலந்து போடலாம், இல்லை எருவோ இல்லை மணலோ கலந்து போடலாம், இல்லை நீங்கள் சொட்டு நீர் போட்டிருக்கீங்கன்னா அதுலேயே கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிழங்கு நேர்த்தியும் 2 முறை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கும்.
தெரிஞ்சிடுச்சா?
அனைத்து மஞ்சள் விவசாயிகளுக்கும் நமது தாழ்மையான வேண்டுகோள், அனைவரும் நம்மளது பயோ பங்கிசைட் கன்சார்சியா பிடிலிட்டியை வாங்கி மஞ்சளில் பெரிய லாபம் அடையணும். மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கட்டும். நன்றி. Thank you.